மாணவர்கள் பள்ளி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், கோவை மாவட்டம் சிறுமுகை அருகே உள்ளது லிங்காபுரம் உயர்மட்ட பாலம். இந்த உயர்மட்ட பாலத்தின் அளவானது சுமார் இருபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட பாலமாகும். இந்த பாலம்தான் தற்பொழுது முழுவதுமாக தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்திருப்பதால் அந்த பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் தற்பொழுது எண்பது அடி ஆழம் கொண்ட ஆற்றினை கடக்க பரிசல் மூலம் பயணிக்கக்கூடிய நிலையானது ஏற்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த தென்மேற்கு பருவமழை காரணமாக பில்லூர் அணை மற்றும் பவானிசாகர் அணைகளுக்கு நீர்வரத்தானது அதிகரித்து அந்த தண்ணீரில் முழுவதுமாக பவானிசாகர் அணையில் தற்பொழுது தேங்கி தொண்ணூத்தி ஐந்து அடிக்கு மேல் தண்ணீரானது தற்பொழுது நிரம்பி இருக்கக்கூடிய நிலையில் நீர்த்தேக்க பகுதியில் அமைந்துள்ள லிங்காபுரம், காந்தவயல், மொக்கைமேடு, உளியூர் போன்ற பகுதிகளில் தற்பொழுது தண்ணீரானது பரவலாக சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக இருபத்தொரு அடி உயரம் கொண்ட லிங்காபுரம் காந்தவயலுக்கு இடையே உள்ள பாலமானது முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கி வருகிறது. இதன் காரணமாக காந்தவயல், மொக்கைமேடு, உளியூர், ஆலூர் போன்ற பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பள்ளி மாணவ மாணவிகள் அங்கிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பாலத்தை கடந்துதான் சிறுமுகை மற்றும் பிற கல்வி நிறுவனங்களுக்கு கல்வி பயில்வதற்காக வந்து சேர வேண்டும். இந்த நிலையில் தற்போது இந்த பள்ளி மாணவர்கள் இந்த தண்ணீரில் மூழ்கியதால் ஆபத்தான முறையில் பரிசல் பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலைமையானது ஏற்பட்டுள்ளது. அதுவும் இந்த பாலத்தின் கீழ்ப்பகுதியில் காந்தையாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த காந்தையாறு அந்த இடத்தில், அந்த குறிப்பிட்ட பாலம் அமைந்த இடத்தில் சுமார் எண்பது அடி அளவுக்கு ஆழம் கொண்டதாக இருக்கிறது. அந்த ஆற்றினை கடக்க தற்பொழுது பொதுமக்கள் இந்த பரிசல் பயணத்தை நம்பியே ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு செல்வதற்காக தற்பொழுது வந்து செல்கின்றனர். காலை வேளைகளில் பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் வரக்கூடிய நிலையில் அதற்காக பரிசலும் அங்கிருக்கக்கூடிய கிராம மக்களால் இயக்கப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி லைஃப் ஜாக்கெட்டும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு ஒரு பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அந்த லைஃப் ஜாக்கெட்டானது வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த பாலம் தண்ணீரில் மூழ்குவதால் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக அரசு சார்பில் பாலம் புதிதாக கட்டுவதற்கான கட்டுமான பணிகளும் துவங்கப்பட்டது. ஆனாலும் அதுவும் விரைந்து ஏற்படுத்தப்படாமல் இருந்ததன் காரணமாக கடந்த முறை போலவே நடப்பாண்டிலும் இந்த தண்ணீரானது தற்பொழுது நிரம்பியுள்ளதால் அந்த பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே வரும் காலங்களிலாவது பாலப்பணிகளை விரைந்து முடித்து தங்களுக்கு இன்னும் அடுத்த ஆண்டாவது இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என லிங்காபுரம் மற்றும் காந்தவயல் அதன் சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இங்கே விளைவிக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் வாழைகள் போன்ற விளை பொருட்களையும் இந்த பரிசல் மூலமே அவர்கள் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலையும் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே இந்த மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாலப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.